ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் வந்து ஃபுட்டு. ஸோ ஃபுட்டு பற்றி என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நம்ம உடம்பு தானே ஜீரணிக்குது. நம்ம உடல் வந்து ஜீரணிச்சு என்ன சக்தி தேவையோ அந்த சக்தி வந்து உடல் வந்து உள் வாங்குது, ஏற்றுக்குது இல்லையா? இந்த மாஸ்டர் அனஸ்தாசியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னதான் நம்ம உடல் வந்து எடுத்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிட்டு உள்ளே வந்து டைஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் போஷாக்கை வந்து கிரகிச்சிக்குதோ, பாடி மட்டும் இதில் இன்வால்வ்டு கிடையாது, ஆன்மாவும் இதில் இன்வால்வ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் திரும்ப நான் சொல்கிறேன், உடலில் மூலமாக நம்ம வாய் மூலியமாக சாப்பிட்டு உள்ளே டைஜஸ்ட் பண்ணி அதோட போஷாக்கை உள் வாங்கினாலும் நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா வந்து நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன ஃப்ளேவர் எல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்றத எல்லா சென்சஸ் மூலியமாகவும் ஆன்மா வந்து அதை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்குது, பார்த்துக்கிட்டே தான் இருக்குது, கேட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆன்மாவுக்கு ஆன்ம நிலையை, ஆன்மாவோட எனர்ஜியை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சில மனிதர்களுக்காக படைக்கப்பட்ட ஃபுட்டுன்றது ஒன்று இருக்குது. அதை தாண்டி மனிதர்களுக்காக படைக்கப்படாத ஃபுட்டையும் நம்மளோட பழக்க வழக்கங்கள்னால நம்ம எடுத்துக்கிற ஆல்கஹால்லேருந்து, நம்ம பாடியை டேமேஜ் பண்ணுற ஸ்மோக்கிங்லேருந்து, பாடிக்கு தேவையில்லாத, எடுத்துக்க முடியாத, படைக்கப்படாத நான்வெஜ் ஃபுட்டு எடுக்கிறப்ப நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா வந்து ரொம்ப வலியை வந்து அனுபவிக்குது. பாடி மட்டும் கிடையாது, நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன வெஜ் ஃபுட்டு தான் சாப்பிட சொல்கிறீங்க, வெஜிடேரியன் தான் ஃபாலோ பண்ண சொல்கிறீங்க, நான்வெஜ் நாங்கள்லாம் இவ்வளோ வருஷமாக சாப்பிட்டுட்ருக்கோம், ஒன்றுமே நடக்கலையே எங்கள் பாடிக்கு, எங்கள் பாடி நல்லா தானே இருக்குது, எல்லாமே நல்லா தானே நடந்துகிட்ருக்கு, குடும்பத்தில் எல்லாம் நல்லா நடக்குது, எந்த கஷ்டமும் எந்த இதுவும் இல்லை, எதுக்கு எங்களை நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு நிறையா நம்மளோட லாஜிக், ரேஷ்னல் மைண்ட் வந்து அப்படி தான் திங்க் பண்ணும். ஏன்னா வெளியில் வந்து பாடியில் ஒரு சில பேருக்கு எந்த சேஞ்சும் இல்லாமல் இருக்கலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஷவர்மா சாப்பிட்டாலும் டைஜஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கலாம். ஆனால் நமக்குள்ள நமக்கு தெரியாத ஆன்மா வந்து அந்த டைமில் என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு தேவையில்லாத ஃபுட்டு, நமக்கு படைக்கப்படாத ஃபுட்டு, அதே மாதிரி இந்த ஹேபிட்ஸ்னால வர ட்ரிங்கிங்லேருந்து ஸ்மோக்கிங்லேருந்து எடுத்து நம்ம பண்ணுற ஹேபிட்ஸ் வந்து சோல் வந்து பெயினில் போய் சோல் வந்து என் பாடியை நான் எப்படியாச்சும் காப்பாற்றிடணும், என் பாடியை நான் எப்படியாவது காப்பாற்றிடணும், நான் இந்த உடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த உடல் வந்து இந்த பர்பஸ் பண்ணுறதுக்காக நான் இந்த உடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதோட பர்பஸை நான் எப்படியாவது செய்ய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தடவையும் நம்ம வந்து தேவையில்லாத உணவுகள், ஹார்ம்ஃபுல்லான நம்மளோட உணவுகள் நம்ம சாப்பிட்றப்ப சோல் வந்து என்ன பண்ணுதுன்னா பாடியை காப்பாற்றணும், பாடியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு தன்னோட எனர்ஜியை கொடுக்க ஆரம்பிக்குது. ஆனால் ஆன்மாவோட எனர்ஜி, ஆன்மாவோட சக்தி எதுக்காக இருக்கு நம்மக்கிட்ட, எதுக்காக பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஆன்மா அதோட பர்பஸை பண்ணுறதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாடி எடுத்துகிட்டு வந்துட்டோமே, சரி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து இந்த மனுஷன் வந்து சேஞ்ச் ஆயிடுவான், இந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாடியை காப்பாற்றணும், பாடி இருந்தால் தான் பர்பஸே பண்ண முடியும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எனர்ஜிஸ், சோலோட எனர்ஜி வந்து பாடியை காப்பாற்றிட்டு இருக்கிறதுனால பாடியால் இருக்க முடியுது. ஆனால் இந்த ப்ராசஸில் சோலோட எனர்ஜி கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகுது, டிப்ளீட் ஆகுது. சோலோட சக்தி போகிறப்ப சக்தி இருந்தால் தான் நம்மளால் நம்மளோட பர்பஸ் பற்றியோ நான் இன்னும் என்ன மாற்றிக்கணும் அப்படின்றத நம்மளால் நினைக்கவே முடியும். அந்த சக்தி, அந்த எனர்ஜி இருந்தால் தான். அந்த எனர்ஜியே இல்லை அப்படின்னா இந்த பூலோகத்தில் எல்லாமே எனக்காக தான் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எவ்வளோ வேணால் நம்ம ஹிம்சை கொடுத்து என்ன வேணால் நம்ம பண்ணி எதை வேணால் சாப்பிட்டுட்டு இருப்போம். சோல் நமக்குள்ளே இருந்து அதோட எனர்ஜி வந்து யூஸ் ஆகிறது நம்ம கண்ணுக்கு தெரியாதனால நமக்கு எதுக்குமே நடக்கலை அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு ஜாலியாக இருக்கும். ஆனால் அதோட எனர்ஜி, சோலோட எனர்ஜி வந்து பர்பஸ்க்காக யூஸ் பண்ணணும், பர்பஸ்க்காக அதை யூட்டிலைஸ் ஆகணுன்றது நம்மளுக்கு புரியாமல், நம்மளுக்கு அந்த அவேர்னஸ் இல்லாமல் நம்மளோட சோல் எனர்ஜி நம்ம பாடிக்கே போகுது, அப்படியே பாடிக்கு போய் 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 அவங்க பாடி வெக்கேட் பண்ணுறப்ப சோலில் வந்து எந்த எனர்ஜியுமே இல்லாமல் அப்படியே சக்தி இல்லாமல் போகுது. திரும்ப அந்த சக்தியை மேலே எடுத்துகிட்டு வரதுக்கு எத்தனை ஜென்மம் ஆகும் தெரியுமா? சோலோட எனர்ஜியை அவ்வளோ சீக்கிரமாக ரெப்ளனிஷ், ரீஃபியூயல் பண்ணுறது வந்து not so easy. ஜென்ம ஜென்மமாக மறுபடியும் சாதனை பண்ணிகிட்டே இருக்கணும், பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம ஜாலியாக சாப்பிட்டு போகலாம்ல. ஸோ சோலோட எனர்ஜி வந்து கம்ப்ளீட்டாக லூஸ் ஆகி சோல் வந்து it is undergoing a pain. நிறையா வலி வந்து சோல் வந்து ஏற்றுக்குது. சோல் மறுபடியும் வலியில் இருக்கிறப்ப ஃபுல்லாக நம்ம பாடிக்கே எனர்ஜி வர்றதுனால பாடி கான்ஷியஸ், பாடிக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றது மட்டும்தான் கவனமே போகும். ஆன்மா பற்றியான கவனமோ சிந்தனையோ எப்படி நம்மளை இன்னும் மேம்படுத்திக்கலான்றது வரவே வராது. ஏன்னா மொத்த எனர்ஜி பாடிக்கே போயிடுது. ஸோ மைண்டு, பாடி, சோல் இது எல்லாமே கனெக்டடு. சாப்பாடுன்ற விஷயம் இருக்க வரைக்கும், சாப்பாடை பொறுத்த வரைக்கும் இது மூணுமே கனெக்டட். மைண்டு வந்து நம்மளை டெம்ப்ட் பண்ணிகிட்டே இருக்கும். சாப்பிட்லாம், அதை சாப்பிட்லாம், இப்படி இன்னைக்கு ஒரு நாள் பரவாயில்ல, அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி டெம்டேஷன் கொடுத்துட்டே இருக்கும். பாடி வந்து இந்த பாடியில் நம்ம என்ன வேணால் போட்டுக்கலாம், எல்லாத்தையும் டைஜஸ்ட் ஆகுது, உள்ளே வந்து பார்க்கவே இல்லை பாடியில் என்ன நடக்குது அப்படின்றது. ஸோ பாடி மாட்டு பாடி நாக்கோட ருசிக்காக நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருப்போம். கடைசியில் சோல் வந்து அதோட பர்பஸ்ஸு இந்த பாடி எடுத்து நான் வந்து ஜென்மம் எடுத்து நான் என்னோடய பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு வந்தது. அதுலேருந்து ஃபுல்லாக அப்படியே ட்ராக் மாதிரி வேறு வேற எங்கேயோ போயிட்டு இருப்போம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம தூங்குறப்ப என்ன ஆகுது? நம்ம தூங்குற என்வாயர்மெண்ட்டு ரொம்ப சத்தத்தையோடையும் ரொம்ப ரேடியேஷனோடையும் இருக்கிறதுனால பாடியால் முழுமையான ரெஸ்ட் எடுத்துக்க முடியல. பாடி முழுசாக ரெஸ்ட் எடுத்துக்கணுன்னா, பாடிக்கு நல்லா ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னா அங்கே சுற்றி இருக்கிற நம்ம ரூமில் இருக்கிற நம்மளோட காற்று நல்லா ப்யூரிஃபைடாக இருக்கணும். ஆனால் நிறைய நேரங்களில் நம்ம எல்லார் வீட்லேயும் நிறையா ப்ளக் பாயிண்ட்ஸ்லேருந்து, சார்ஜிங்லேருந்து, கம்ப்யூட்டர்லேருந்து, மொபைல் பக்கத்துலேயே வச்சுட்டு இருக்கிறதுனால ரேடியேஷன் எமிட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால பாடியால் கம்ப்ளீட்டாக அந்த ரெஸ்ட்டு, டீப் ரெஸ்ட்டு, ஸ்லீப்புன்றது இந்த பாடியை முழுசாக நம்ம வந்து இந்த ரெஸ்ட்டு ஸ்டேட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அந்த ரெஸ்ட்டு வந்து பாடியால் எடுத்துக்க முடியலை. ஸோ எந்நேரமும் வந்து பாடி வந்து சேஃபாக ஃபீல் பண்ண மாட்டேங்குது. ஆழ்ந்த தூக்கம் அப்படின்றது நிறையா பேருக்கு நம்மளால் போக முடியலை. ஏன்னா நம்மளோட என்வாயர்மெண்ட் வந்து அப்படி இருக்குது. ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகணுன்னா அந்த ரூமில் நிசப்தமாக எந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இல்லாமல் இருக்கோ, சவுண்ட் இல்லாமல் இருக்கோ, ரொம்ப லைட்டிங் இல்லாமல் இருக்கோ, ஏர் கொஞ்சம் நல்லா நல்லா வந்துட்டு போகிற மாதிரி ப்யூரிஃபைடாக இருந்தால் பெட்டர். ஸோ இந்த ப்ராசஸில் என்ன ஆகுது, நம்ம நைட்டு தூங்குறப்ப நம்ம பாடி முழுசாக ரெஸ்ட்டு எடுத்துட்டு ஆன்மா வந்து எனர்ஜி, சக்தி. ஆன்மாக்கு வந்து ரெஸ்ட்டுன்றது தேவை கிடையாது, பாடிக்கு தான் ரெஸ்ட்டுன்றது தேவை. ஸோ அந்த தூக்கம்ன்ற டைமு ரெஸ்ட்டு பாடிக்குன்றது எப்படி படைக்கப்பட்டிருக்கு யூனிவர்ஸில் அப்படின்னா, நம்ம பாடி வந்து தூங்கணும், அந்த டைமில் ஆன்மா வந்து நமக்கான சக்தியோ, நம்ம அடுத்த மேம்படுத்திக்கிறதுக்கான நம்மளுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ, இல்லை நம்ம வெவ்வேறு உலக பிளானட்ஸ்க்கு உலகத்துக்கு போகணுன்னு நினச்சா அங்கே போய் ட்ராவல் பண்ணுறதோ, அந்த அட்வென்ச்சரோ, அந்த ஜாயோ, இல்லை எங்கேயாவது போய் நம்மளை நம்ம சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி பூமியிலையோ மலையிலையோ தண்ணிலேயோ எங்கேயாவது நம்மளை போய் சார்ஜ் பண்ணிக்கிறதுக்கான டைம் வந்து தூங்குற டைம். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, தூக்கம் போது பாடி ஃபுல் ரெஸ்ட் ஸ்டேட்டில் போகாமல் இருக்கிறதுனால ஆன்மா எப்பவுமே பாடி கூடயே இருக்குது. இல்லை இன்கேஸ் பாடியிலேருந்து வெளில வந்தால் பாடி பக்கத்துலேயே இருக்குது. எங்கே ஏதாவது ஆயிடுமோ என் பாடிக்கு, சுற்றி இவ்வளோ சவுண்ட் இருக்கே, இவ்வளோ ரேடியேஷன் இருக்கே, எங்கே என் பாடிக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டெட் ஆஃப் ரீஃபியூவலிங் போய் சார்ஜ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆன்மா நைட் ஆனால் சோல்ஜராக மாறிடுது. பாடியை பார்த்துக்கணும், என் பாடியை நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ராசஸில் சோல், மறுபடியும் நான் சொன்ன மாதிரி சோலுக்கான சார்ஜிங் டைம் ஆகணும் அப்படின்றது நம்மளோட சூழ்நிலைகள்னால, நம்மளோட என்வாயர்மெண்ட்னால நம்மளால் நம்ம பாடிக்கு கொடுக்கவே முடியலை. ஸோ அந்த டைமில் சோல் சார்ஜ் ஆகி அந்த டைமில் எங்கே போய் என்னோடய அடுத்த பர்பஸ்க்கு என்ன நான் நாலேஜ் எடுத்துக்கணுமோ, என்ன எடுத்துக்கணுமோ எல்லாமே கம்ப்ளீட்டாக டேப் ஆகுது. ஸோ திரும்ப நம்ம மறுநாள் காலையில் முழிச்சிட்டு வரப்போ திரும்பியும் பாடியோட மர்ஜ் ஆகி திரும்ப அப்படியே போயிட்டு இருக்கு. ஸோ சோலுக்கு தேவையான டைமோ சோலுக்கு தேவையான எனர்ஜியோ கிடைக்க வேண்டியது கிடைக்கல. நிம்மதியாக அது போயிட்டு வர மாதிரி அது கிடைக்கல. ஸோ Meditation எவ்வளோ முக்கியம். நம்மளா தனியாக உட்காந்து ஓகே ஸ்திரமாக நம்ம உட்காந்து சரி ஆன்மாக்கான பயணம், ஆன்மாவை சார்ஜ் பண்ணுறதுக்கான டைம் இது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாடி நல்லா ரெஸ்ட்டில் இருக்கிறப்ப சென்சஸ், நம்ம பாடியோட சென்சஸ்லாமும் அந்த அளவுக்கு அலர்ட்டாக ஷார்ப்பாக வந்து இருக்கும். ஸோ எந்த காரணத்துக்கு ஒன்றும் நல்ல டீப் ரெஸ்ட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா ஆன்மா எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணி எங்கே வேணாலும் போய் எடுத்துகிட்டு வரலாம். பாடிக்கே சரியாக ரெஸ்ட்டு இல்லாதனால நம்மளோட உடலில் இருக்கிற சென்சிட்டிவிட்டி, சென்சஸ் இதெல்லாம் கூட it is getting disturbed by the radiation around us. நம்ம சுற்றி இருக்கிற ரேடியேஷனே நம்ம பாடியோட சென்சிட்டிவிட்டியை ரொம்ப வந்து டேமேஜ் பண்ணுது. ஸோ பாடியோட சென்சிட்டிவிட்டி, பாடியோட சென்சஸ் மூலியமாக நம்மளோட உணர்வுகள், ஸ்கின் மூலியமாக நம்ம உணர்றது, கண்ணு மூலியமாக நம்ம உணர்றது, காது மூலியமாக நம்ம உணர்றது, அதை தவிர டச் மூலியமாக நம்ம எல்லா மூலியமாகவும் உணர்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு நிறையா இந்த ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறதுனால. ஸோ அந்த உணர்வு நிறையா பாடியோட சென்சஸ் நிறையா கம்மியானதுன்னு, ப்ளஸ் அதை தவிர நம்மளோட மைண்டு டிஃப்ரெண்ட்டு கிளைமேட் கண்டிஷன்ஸில் நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோம், நம்ம மைண்ட் என்ன சொல்லுது. வெயில் காலத்தில் ஐயோ வெயில், ஐயோ வெயில் தாங்க முடியல, ஏசி இல்லாமல் முடியாது என்னால். குளிர் காலத்தில் குளிர் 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 குளிர், இன்னும் நாலு மேலே வந்து கோட் போட்டுக்கலாமா, ஸ்வெட்டர் போட்டுக்கலாமா, சாக்ஸ் போட்டுக்கலாமா, என்னெல்லாம் பண்ணிக்கலாம். பாடிக்கு தெரியும் எந்த கிளைமேட்டில் நம்ம எந்த வெதரில் எங்கே இருக்கோம். சென்னையா வேர்த்து கொட்டதான் செய்யும். பாடிக்கு தெரியும், பாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். பக்கத்தில் இங்கே சமுத்திரம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். வேறு ஊருக்கு போகிறோமா, பெங்களூரா, ஓகே, ஹீட்டு வெளில வராது ஸ்வெட்டு மூலியமாக, அதுக்கேற்ற மாதிரி பாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். நைட்டு குளிரா, அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். பாடிக்கு அதுக்கான எல்லா கெப்பாசிட்டியும் இருக்குது. எவ்வளோ ஹார்ம்ஃபுல்லான ஃபுட்டு நம்ம பாடிக்குள்ளே போடுறப்பவே பாடி வந்து எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி அதை டைஜஸ்ட் பண்ணி கொடுக்குதோ, வெதருக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதெல்லாம் பாடிக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அங்கே நமக்குள்ளே வர்றது நம்மளோட மைண்டு பெரிய எனிமி. ஐயோ சுடுது, முடியல முடியல முடியல, நம்மளே நமக்குள்ளே போட்டுக்கிறோம். டெய்லி எத்தனை தடவை சொல்லியிருப்போம், ஃபேன் போடு, ஃபேன் இல்லைன்னா முடியாது. அந்த டைமில் சும்மா ஜன்னலை திறந்து கொஞ்சம் காற்று எடுத்தால் பாடி அட்ஜஸ்ட் ஆகிடும். நேச்சரோட காற்று பட்டுச்சுன்னா பாடி வந்து பிளான்ட்ஸ்லேருந்து வர ஆக்சிஜன் பாடி அட்ஜஸ்ட் ஆகிடும். அது மூலமாகவும் பாடியோட சென்சிட்டிவிட்டியை நம்ம குறைச்சிக்கிட்டே வரோம், நம்மளாக குறைச்சிக்கிறோம். பாடிக்கு எல்லா கெப்பாசிட்டியும் இருக்குது. எப்படி பெரிய பெரிய விஷயங்கள் குழந்தை பிறக்கிறப்ப பாடி எப்படி அட்ஜஸ்ட் ஆகிக்குதோ, திரும்ப பாடி எப்படி பேக்குக்கு வருதோ, அதே மாதிரி ஏதாவது நம்மளுக்கு ஆப்ரேஷன் நடக்குதோ இல்லை ஏதாவது நடக்குதோ அப்போ எப்படி பாடி அட்ஜஸ்ட் ஆகுதோ அதே மாதிரி பாடிக்கு அவ்வளோ பவர் இருக்குது. என் பாடிக்கு தாங்காதுப்பா. அஃப்கோர்ஸ் ஒரு சில பாடிக்கு ப்ரிஃபரன்சஸ் இருக்கும். ஒரு சில பாடிக்கு காற்று நிறைய தேவைப்படும், ஒரு சில பாடிக்கு சூடு நிறைய தேவைப்படும். அது நம்மளுக்கு பாடிக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கொடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி நிறையா நேச்சுரலான ஒரு இடத்துல இல்லாதனால நம்மளே நம்மளோட சென்சிட்டிவிட்டியை குறைச்சிக்கிறோம். இது எல்லாமே கவுண்ட்ஸு. சென்சிட்டிவிட்டி குறையுது, திரும்ப தூங்குறப்பையும் ப்ராப்பரான ரெஸ்ட் இல்லை. ஸோ சோல் வெளில போய் பார்த்துட்டு வர வேலையை எனர்ஜி சார்ஜ் பண்ண முடியுது, பண்ண முடியாமல் அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகுது. அந்த எனர்ஜி பிளாக் ஆக ஆக ஒரு கட்டத்தில் பாடிக்கு எனர்ஜி இல்லை அப்படின்னா, எனர்ஜி இல்லாமல் எங்கெங்கே பிளாக்கு க்ரியேட் ஆகுதோ அது டிசீஸாக உருவாகுது. எவ்வளோ அளவுக்கு நம்ம சென்சஸ் மூலியமாக நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்டாக ஆயிருக்கோமோ அவ்வளோ ரொம்ப முக்கியம். காலை எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிரவுண்டில் படுதோ, பூமியில் படுதோ, தண்ணியில் படுதோ, கால் மூலியமா, கை கால் டிப்ஸ் மூலியமா, இதே சயின்ஸ் தான் அக்குபஞ்சர்தும் சேம் ஃபிங்கர் டிப்ஸ் மூலியமா எந்த அளவுக்கு நம்ம நேச்சுரலாக நம்ம வந்து கால் கீழே ரொம்ப சாக்ஸ் போடாமல் இல்லை செருப்புலேயே இல்லாமல் எந்த அளவுக்கு கால் நேச்சுரலாக படுதோ அது முக்கியம். அதே மாதிரி கை விரல்கள் மூலியமாக எந்த அளவுக்கு நம்ம எல்லா விஷயத்தையும் தொட்டு ஹேண்டில் பண்ணி பண்ணுறோமோ அது ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன விஷயங்களில் நிறையா சேஞ்சஸ் வந்திருக்கு. நம்மளா நம்ம சமைக்கிறப்ப நிறைய நேரத்தில் ஹைஜீன் சொல்லிட்டு க்ளவுஸ் போட்டுட்டு காய்கறிலாம் கட் பண்ணுறோம். நம்ம கை மூலியமாக வர சென்சஸ், நம்ம கை மூலியமாக வர சக்தி அந்த காயில் போய் மறுபடியும் அந்த காயிலேருந்து வர வேண்டிய சக்தி நம்ம உடம்பு கிரகிச்சுக்கணும். அது முக்கியம். அந்த கனெக்ஷன், அந்த இன்டர்சேஞ்சு எல்லாமே. அதே மாதிரி தான் காலும். கால் பாதம் மூலியமாக வர வேண்டிய எனர்ஜி, கால் பாதம் மூலியமாக டிரான்ஸ்மிட் ஆக வேண்டிய எனர்ஜி நம்ம அலோவ் பண்ணணும். சாக்ஸ் போட்டுகிட்டே இருந்தோம், இல்லை கீழே வேறு ஏதாவது ப்ரொடெக்ஷன் போட்டுகிட்டே இருந்தோம்னா நம்மளே நம்மளோட பாடியோட சென்சஸை நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ முத முத தடவை வந்து லாடமிர் வந்து அனஸ்தாசியா கூட்டிகிட்டு போவாங்க உள்ள காட்டில். 25 கிலோமீட்டர் நடப்பாங்க ரெண்டு பேரும். நடந்து வந்துட்டு ஒரு இடத்துக்கு வந்தோடனே வந்து அனஸ்தாசியா அந்த இடத்துல ரொம்ப அழகான பூக்கள், ஹர்ப்ஸு அதெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்தோடனே அவங்க அனஸ்தாசியா சொல்லுவாங்க, இதுதான் என் வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்றுமே இருக்காதாங்க, வெறும் கீழே ஒரு இடத்துல அரேஞ்ச் பண்ணி பூக்கள் இருக்கும், ஒரு பெட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ நைட் ஆனால் அவங்களுக்கு வந்து குளிர் டைமில் அங்கே அதுக்கேற்ற ஜீவன்கள் இருக்குது, பேரு எல்லாமே பேரை கூட வந்து அவங்க கூட அழகாக அந்த பேரோட வார்ம்த்தில் அந்த சூடில் தூங்குவாங்க. இல்லைன்னா கீழே வந்து அவங்க இன்னும் பனி இன்னும் ரொம்ப பீக்கில் இருக்குது அப்படின்னா கீழே டக் அவுட்ஸ் மாதிரி எப்படி எலி இதெல்லாம் டக் அவுட் கட்டி வைக்குமோ அந்த மாதிரி டக் அவுட் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே அந்த ஹே ஸ்டிக்ஸ் போட்டு அங்கே தான் தூங்குவாங்க. ஸோ லேடிமிர் வந்து அவங்க அங்கே காட்டிலே இருக்காங்க, அப்படியே பழகிட்டாங்க, அது விஷயம் வேறு. இவர் ஹஸ்பண்ட் வந்து வெளியிலையும் வந்து புக்கு எழுதிட்டு அவர் பிஸ்னஸும் பார்த்துட்டு உள்ளே அவங்க கூட காட்டிலையும் இருப்பார். ஸோ அங்கே தூங்குறதுக்கும் இங்கே அந்த டக் அவுட்டில் அந்த மண்ணால் செஞ்ச அந்த டக் அவுட்டில் எந்த அளவுக்கு காற்று பியூராக இருக்குது, எந்த அளவுக்கு நிம்மதியாக தூங்க முடியுதுன்றது அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் அவர் ஷேர் பண்ணியிருப்பார். பாடிக்கு எந்த அளவுக்கு அந்த ரெஸ்ட்டு தேவைப்படுது, அந்த உண்மையான ரெஸ்ட்டு வந்து பாடி வந்து கிடச்சிது அப்படின்னா எந்த லெவலுக்கு அதுலேயே நம்மளோட பாடியும் சரி நம்மளோட சோலும் சரி எந்த அளவுக்கு ரிஃப்ரெஷ் ஆகுது அப்படின்றத அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் புக்கில் கொடுத்துருப்பார். இதே மாடர்ன் வேர்ல்டில் எல்லாமே நேச்சுரல், இப்போ நிறையா பேர் நேச்சுரல் மெட்டீரியல்ஸால் அந்த மாதிரி கட்டிட்டு வராங்க. பேம்போ யூஸ் பண்ணி, மட்டு யூஸ் பண்ணி. முன்னாடி ஒரு 30-40 இயர்ஸ் பிஃபோர் இருந்த நிறையா வீடுகள் மண் வீடாக இருந்தது. அந்த மண் வீடு அதுவாக தானாக குளிரும் போது தானாக டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கும், குளிரே தெரியாது. இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது, என்னோடய ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வீடு, I was blessed, சின்ன வயசில் இருக்கிறப்போ போய் பார்க்குறப்போ மண் வீடுகள், குளிரும் தெரியாது, வெயிலும் அவ்வளோவா தெரியாது. இப்போ நிறைய பேர் பேக் அந்த டெக்னாலஜி எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நேச்சருக்கு எல்லாமே தெரியும், நம்ம கரெக்டாக அந்த மெட்டீரியல்ஸ் எடுத்து யூஸ் பண்ணால் போதும். ஆனால் நம்ம வந்து in the name of comfort, luxury, status, style அப்படின்றதுல எந்த அளவுக்கு நம்ம வெளியில் வரோம். வந்துட்டு இன்றைக்கும் நான் ஒர்க் பண்ணுற ஸ்கூல் வந்து கம்ப்ளீட்டாக நேச்சுரல் மெட்டீரியல்ஸால் பில்ட் பண்ண ஸ்கூல் தான். ரொம்ப ரொம்ப ரேராக ஒரே ஒரு சில சின்ன ரூமில் மட்டும்தான் ஃபேனுன்றதே இருக்குமே, எதுவுமே கிடையாது பசங்களுக்கு. பெரிய பெரிய ஸ்கூல்ஸுன்ற போய் பார்க்குறப்போ ஒரு ஒரு ஸ்கூல்லேயும் பெரிய பில்டிங்கில் உள்ள ஏசியோட பசங்க உட்கார்றப்ப அந்த டிஃப்ரென்ஸ் என்னால் பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு நம்மளோட பாடி சென்சஸ் வந்து நம்ம லூஸ் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்றது. நிறைய நேரங்களில் நம்மளுக்கு வர இன்ட்யூஷனை நம்ம பாடி மூலயமா, நம்ம பாடியோட சென்சஸ் மூலயமா நம்மளால் கிரகிச்சிக்க முடியும். சுற்றி நம்மளுக்கான ஆன்சர்ஸ் நம்ம பாடி வந்து நம்மளுக்கு சொல்லும். ஒரு சில இடத்துல நம்ம போகிறப்ப நிறைய பேர் நீங்கள் ஃபீலும் பண்ணியிருக்கலாம், நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு சில ஹோட்டல் போகிறப்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், மால் போகிறப்போ ஒரு மாதிரி ஃபீல் ஆகும். இதெல்லாம் பாடி நம்மளுக்கு கொடுக்குற மெசேஜஸ், நம்மளோட சென்சஸ் நம்மளுக்கு கொடுக்குற மெசேஜஸ், அதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம அலைவாக ஆக்டிவாக வச்சுக்கிறது நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த லவ் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள்னால நம்ம ஆன்மா வந்து நிறைய எனர்ஜி இருக்கிறதுனால சுற்றி வந்து எனர்ஜி ப்ளஸ் லவ் அப்படின்றதும் it's a form of energy. Anastasia சொல்லியிருப்பாங்க, லவ் வந்து எனர்ஜியும் இருக்கும், அதில் தாட்ஸும் இருக்கும், ஃபீலிங்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், கூடவே வரணும் அப்படின்னு நினைக்கும் இந்த லவ்ன்ற ஒரு ஃபீலிங். ஆனால் இன்னைக்கு நிறைய வீடுகளோட செட்டப் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்மளை சுற்றி வந்து நிறையா சோலே இல்லாத விஷயங்கள் தான் நம்ம சுற்றி இருக்குது. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நிறையா பொருட்களுக்கு ஆன்மா இல்லை. எப்போ ஆர்டிஃபிஷியல் பொருட்கள், எப்போ சோல்லெஸ் திங்ஸ், மெட்டீரியல் திங்ஸ் நிறையா நம்ம வீட்டில் இருக்கோ, அந்த வீட்டில் இருக்கிறவங்களோட எனர்ஜி, அந்த லவ் அப்படின்றது வந்து it likes to circulate. அந்த ஒரு ஃபீலிங் வந்து அந்த ஒரு சர்க்குலேஷனில் இருக்கிறது, அந்த எனர்ஜி வந்து சர்க்குலேஷனில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அந்த எனர்ஜிக்கு. பட் சோலே இல்லாதனால நிறையா நம்ம வீடு சுற்றி இருக்கிற பொருட்களில் எங்கே போய் இருக்கிறது, எப்படி நம்ம இன்னும் நம்மளை வந்து நம்ம ஷேர் பண்ணிக்கிறது, நம்ம வந்து அதை இன்னும் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது அப்படின்னு தெரியாமல் அந்த energy, the feeling of love அப்படின்றது ஸ்லோவாக அப்படியே டைல்யூட் ஆகிட்டே போகுது. டைல்யூட் ஆக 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 வீட்டில் அந்த லவ் அப்படின்ற அந்த ஒரு எனர்ஜி இல்லாதனால வீட்டில் இருக்கிற மனிதர்களுக்குள்ள கூட அந்த அன்புன்ற விஷயம் வந்து மறைஞ்சிக்கிட்டே போகுது. நம்ம வீடை சுற்றி எப்போ ஆன்மா உள்ள பொருட்கள், நேச்சரோட கிரியேஷன் எந்த அளவுக்கு இருக்கோ, நேச்சரோட கிரியேஷன் என்னன்றது நமக்கு தெரியும். பிளான்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், பேர்ட்ஸாக இருக்கட்டும், பேர்ட்ஸு கத்துற சவுண்டு, என்னதான் படம் பார்த்துட்டு வந்தாலும், என்னதான் சீரியல் பார்த்தாலும், என்னதான் டிவியில் நல்லா ஷோ பார்த்தாலும், வெளியில் போயிட்டு பீச் கிட்ட உக்காந்து சமுத்திரத்தோட அந்த குரல் கேட்குறப்பவோ, பேர்ட்ஸோட அந்த குரல் கேட்குறப்பவோ, லீஃப்லாம் அடிச்சுக்கிறப்ப வர குரல் கேட்குறப்பவோ வர ப்ளசண்ட்டான ஃபீலிங்கே வேறு. ஸோ வீட்டில் வந்து எந்த அளவுக்கு நம்ம லவ் எதிர்பார்க்குறோமோ, ஒருத்தவங்க கிட்டேருந்து, நம்ம வீட்டு மெம்பர்ஸ் கிட்டேருந்து எதிர்பார்க்குறோமோ, ஏன் அந்த எதிர்பார்ப்பு வருதுன்னா வீடை சுற்றி நம்மளாலே அந்த அந்த லவ்ன்ற எனர்ஜியை ஃபீல் பண்ண முடியல.
ஏன்னா நிறைய ஆர்டிஃபிஷியல் பொருட்கள் இல்லாததுனால, அந்த சர்க்குலேஷன் நடக்காதனால. அதை இன்க்ரீஸ் பண்ணாலே நிறையா அன்பு அப்படின்றது ஃபீல் பண்ண முடியும். அனஸ்தாசியா சொல்கிற ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய கிரந்தங்கள் நம்ம படிக்கிறோம், நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸ் நம்ம படிக்கிறோம், நிறையா நம்ம எஃபர்ட் போடுறோம், நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு டிஜிட்டலாக யூஸ் பண்ணி கூட நம்ம நிறையா இன்ஃபர்மேஷன் நம்ம வாங்கிக்கிறோம். ஆனால் இப்போது எல்லாமே நிறையா இன்ஃபர்மேஷனுன்ற ஒரு, எனக்கும் இது தெரியும், எனக்கு இந்த புக்லேருந்து இது தெரியும் தெரியுமா, அந்த புக்லேருந்து அது தெரியும் தெரியுமா, எனக்கு பைபிள் ஃபுல்லாக தெரியும், எனக்கு கீதா ஃபுல்லாக தெரியும், எனக்கு குரான் நான் டெய்லி உட்காந்து படிப்பேன் அப்படின்னு நம்ம பெருமையாக சொல்லிக்கிறோமே தவிர, எத்தனை பேர் நமக்குள்ள அந்த அன்பு, இறைவனோட தன்மையை எவ்வளோ பேர் நம்ம ஃபீல் பண்ணுறோன்றது தான் ஃபஸ்ட்டு கொஷினே. உணர்வு பூர்வமாக நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தையோ, நமக்குள்ளே இருக்கிற நம்ம சுற்றி இருக்கிற பிரபஞ்சத்தையோ உணர்வு பூர்வமாக உணர ஆரம்பிங்க. அந்த உணர்வு மூலியமாக தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியவே வரும், நிறைய விஷயங்கள் நம்மளால் கிரகிச்சிக்கவே முடியும். இந்த உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உணர்றோமோ, எல்லா புக்ஸும் நம்ம கிரந்தங்களும் மாஸ்டர்ஸோட புக்ஸும் நம்ம வெறும் படிக்கிறோமா, உணர்ந்து படிக்கிறோமா, உணர்ந்து ஷேர் பண்ணுறோமா, சொல்கிறோமா, இந்த பிரபஞ்சத்தோட நியத்தின்னு சொல்கிறாங்க, அதை நம்ம உணர்றோமா? கார்மிக் லாஸ்ன்னு சொல்கிறாங்க, ஓகே, எது கொடுக்குறோமோ அது வரும், எல்லாருக்குமே தெரியும் இப்போலாம். அதை உணர்றோமா? நம்ம சுற்றி இருக்கிற ஜீவன்களோட இருக்கிற உணர்வுகளை உணர முடியுதா? நம்ம சுற்றி பிரபஞ்சத்து இருக்கிற சக்தியை உணர முடியுதா? உணர ஆரம்பிங்க, உணரத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றது தான் அவங்க ஃபுல்லாக சொல்லுவாங்களே. எப்படி உணர ஆரம்பிக்க முடியும்? அவங்க கூட கனெக்ஷனில் இருக்கிறப்போ உணர ஆரம்பிக்க முடியும். பிரபஞ்சத்து கூட, நேச்சர் கூட கனெக்ஷனில் எந்த அளவுக்கு கனெக்ஷனில் இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால் உணர முடியும். உணர்வு ரீதியாக ஒரு விஷயத்த கற்றுக்க முடியும். உணர்வு ரீதியாக நம்மளோட பர்பஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். உணர்வு ரீதியாக நமக்குள்ளே நம்ம எப்படி இன்னும் நம்மளை மேம்படுத்திக்கணுன்றது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.